வணக்கம் மகளே. விருதுநகர் அருகே தங்கையின் கணவனுடன் தகாத உறவில் இருந்த அக்கா, பிறகு நடந்த விபரீதம், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்டம் காரியாம்பட்டி தாலுகா அல்லிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் நாகலட்சுமி, வயது இருபத்தைந்து. இவருக்கும் அருப்புக்கோட்டை அருகே உள்ள திருவந்தாள்புரம் கிராமத்தை சேர்ந்த பீமராஜ், வயது முப்பத்தைந்து என்பவருக்கும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது மூன்று வயதில் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. திருமணத்துக்கு பிறகு நாகலட்சுமி தன்னுடைய சொந்த ஊரான அல்லிக்குளத்தில் தான் தன் கணவனுடன், அதாவது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இதற்கிடையில் அடிக்கடி நாகலட்சுமிக்கும் பீமராஜுக்கும் இடையே குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்தது. இந்த சமயத்தில்தான் நாகலட்சுமி தன்னுடைய சித்தியின் மகளான கஸ்தூரியின் கணவனான ராஜபாண்டியனுடன் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. அடிக்கடி இவர்கள் இருவரும் தனிமையில் சந்திப்பதும் வெளியூர்களுக்கு ஒன்றாக செல்வதுமாக இருந்துள்ளனர். இவருடைய இந்த தகாத உறவு பீமராஜுக்கு தெரிய வந்து அவர் தன்னுடைய மனைவியை கண்டித்திருக்கிறார். இது குறித்து நாகலட்சுமி தன்னுடைய கள்ளக்காதலனான, அதாவது தங்கையின் கணவனான ராஜபாண்டியனிடம் தெரிவிக்க, அவரோ நீ உன் கணவனை பிரிந்துவிட்டு வா, நாம் இருவரும் ஒன்றாக திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த நாகலட்சுமி தன்னுடைய மூன்று வயது குழந்தையின் எதிர்காலத்திற்காக நா ராஜபாண்டியனுடன் தொடர்பை துண்டித்திருக்கிறார். அவருடன் பேசுவது பழகுவதை எல்லாம் நிறுத்தியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜபாண்டியன் சம்பவத்தன்று நாகலட்சுமி வங்கிக்கு சென்றபோது அவரை பின்தொடர்ந்து அந்த வங்கியில் வைத்து அவர்கள் ஒன்றாக இருந்தபோது எடுத்த புகைப்படத்தை காட்டி மிரட்டி தான் அழைக்கும் இடத்திற்கு வருமாறு கூறியிருக்கிறார். இல்லையென்றால் இந்த போட்டோவையும் வீடியோவையும் உறவினர்கள் எல்லாம் அனுப்பிவிடுவேன் என கூறியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த நாகலட்சுமி ராஜபாண்டியன் அழைத்த காட்டுப்பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். அதன் பிறகும் மீண்டும் ராஜபாண்டி நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என நாகலட்சுமியிடம் கேட்க அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்து அங்கிருந்து கிளம்ப முயற்சி செய்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ராஜபாண்டி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து நாகலட்சுமியை சரமாரியாக குத்தி கொலை செய்திருக்கிறார். அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல அங்கிருந்து கிளம்பி சென்றிருக்கிறார். தன்னுடைய மனைவியை காணவில்லை என பீமராஜ் போலீசில் புகாரளிக்க அப்போதுதான் ராஜபாண்டியன் அவருடைய மனைவியை அழைத்து சென்றது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில்தான் இந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.